அனைத்தும் நம் வாழ்க்கையில் ஏற்ற பொருளாக அமைய வேண்டும். அது என்னங்க ஏற்ற பொருளாக அமைய வேண்டும் அப்படின்னா, எத்தனையோ விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும், ஆனா அது நமக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணியே வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எத்தனை நாளைக்கு தாங்க இந்த அக்செப்ட் வாழ்க்கை? ஒரு காலமாவது நமக்கு ஏற்ற வாழ்க்கை நமக்கு அமையக்கூடாதா? அமையும். எஸ், மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த காலம் உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கையாக அமையும். அன்பான மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களே, லக்னம் அப்படிங்கிறது உயிர். நாம இந்த உலகத்துக்கு வந்த விதை. இந்த விதை எந்த அளவுக்கு நமக்கு வளர்ச்சியை கொடுக்குங்கிறது லக்னத்தை வச்சு கண்டு கொண்டு போயிடலாம். மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இன்னென்ன குணங்கள் இருக்கும், இப்படிதான் அவர்கள் அப்படின்னு நாம ஃபர்ஸ்ட் நம்மளை நாம ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா உலகத்தை நாம எப்படி எதிர்கொள்ளலாம், நாம எப்படி மற்றவங்களை ஹேண்டில் பண்ணலாம், எப்படி நாம சக்சஸ் பண்ணலாம். இதுக்கு தான் இந்த ஜோதிட நிகழ்ச்சி. மேஷ லக்னத்தில பிறந்தவர்கள் நீங்க யார் அப்படின்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த லக்னம் சுப கிரகங்கள், இந்த லக்னத்தை சுப கிரகங்கள், உங்க ஜாதகத்துல மேஷ லக்னத்துல பிறந்துட்டீங்க, இந்த லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் பரிபூர்ண ஆயுளோட இருப்பாங்க. மேஷ லக்னக்காரர்களுக்கு ஆயுள் என்னைக்குமே அதிகம். சுப கிரகங்கள் பார்வைப்பட்டால் எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் பரிபூர்ண ஆயுள் இருக்கும். இன்னும் சொல்ல போனா நூறாவது ஆண்டு பூர்ணாபிஷேகத்தை நடத்திக்கிறதுக்கான வாய்ப்பே கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட விஷயம், வாயு சம்பந்தப்பட்ட விஷயம், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். மீண்டும் சொல்ற, நீர், கெமிக்கல், வாயு, இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். நம்ம வந்து அதாவது பெரிய ரிஸ்கான ஒரு விஷயத்தை கூட ஈஸியா எடுக்கிறதுக்கு மேஷ லக்னம் முடிவு பண்ணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னக்காரவங்க கெமிக்கல் யூஸ் பண்றவங்க ரொம்ப பார்த்து யூஸ் பண்ணுங்க. ரொம்ப அலர்ட்டா இருப்பீங்க, அசால்ட்டா இருப்பீங்க, இது என்ன பண்ண போகுது அப்படின்னு. அது மாதிரிலாம் இருந்துடாதீங்க. கெமிக்கல் விஷயம் அது இன்னைக்கு எல்லாத்துலயும் கெமிக்கல் இருக்கு. அதுல மேஷ லக்னக்காரவங்க கவனமா இருக்கணும். இரும்பு, டூ வீலர், ஃபோர் வீலர் இதெல்லாம் யூஸ் பண்றவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ மேஷ லக்னக்காரர்கள் கவனமாக இருந்தால்தான் இந்த நாலு விஷயத்துல தான் அது உங்களுக்கு ஆயுளையும் கொடுக்கும், பிரச்சனைகளை இடைப்பட்ட காலங்களில் பிரச்சனைகளை கொடுக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னக்காரர்கள் அரசியல்வாதிகளால், பெரிய விஐபிகளால் கொண்டாடப்படுவீர்கள்.
எஸ், நீங்க கண்டிப்பா ஒரு விஐபி அந்தஸ்தை பெறுவீர்கள். கண்டிப்பா பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு, பெரிய மனுஷங்கள்ட்ட நீங்க ஒரு கிங் மேக்கரா இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தா செஞ்சே தீரணுங்கிற எண்ணத்தோட இருப்பீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பார்த்து பல பேர் ஆஹ் கேவலமா கூட சிரிப்பாங்க. ஏய், உன்னாலெல்லாம் இது முடியாதுப்பா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. ஆனா ஒருத்தவங்களும் முன்னாடி பேச மாட்டாங்க. நம்புங்க, இதுதான் மேஷ லக்னம். அது மாதிரி யாரெல்லாம் சிரிச்சாங்களோ அவங்க எல்லாமே உங்கள்கிட்ட வந்து உதவி எடுப்பாங்க, உதவி பண்ண கேட்பாங்க. அதே மாதிரி உங்களோட போட்டோ எடுத்துப்பாங்க. அதனால கடவுள் உங்களை அப்படியே மற்றவங்களை உதவி செய்யற இடத்துல தான் வைப்பார். நகைத்தவர்கள்லாம் உங்களிடத்திலே நம்பி வருவார்கள், அப்பயும் உதவி பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேலை ஆட்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. யாராவது ரெண்டு பேரை கீழே வேலைக்கு வச்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்க சொன்ன ரெண்டு அடிமைகள் உங்களுக்கு எப்பயுமே சிக்குவாங்க. ஒரு சில பேருக்கு நல்ல ஜாதகம் நல்ல அம்சமா இருந்தது மேஷ லக்னத்துக்குன்னு அஞ்சு அடிமை கிடைக்கும், இல்லைன்னா ரெண்டு அடிமையாவது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மேலான நிலையில தான் இருப்பீங்க. உயர்ந்த நிலை, உயர்ந்த பிரதாபம், கீழே இறங்க மாட்டீங்க. அதை கடவுள் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால இது நல்ல விஷயம். மே மேஷ லக்னக்காரர்களுக்கு உடல் வாகு ரொம்ப ஒல்லியா இருப்பீங்க. திடீர்னு எப்படி நாம குண்டானோன்னே தெரியாது. ஒரு எந்த கடவுள் பக்தி ரொம்ப கம்மியா இருக்கும், திடீர்னு பக்திக்குள்ள போயிடுவீங்க. ரொம்ப மிராக்கலா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா சாமி தான் உலகம்ன்ற மாதிரி போயிடுவீங்க. ஒரு கட்டம் வேணான்னுவீங்க, ஒரு கட்டம் இருந்திருப்பீங்க, அப்படியே மாறும். அப்ப வந்து ஒரு விஞ்ஞான ரீதியா அஞ்ஞான ரீதியா ஒரு முழு மனிதராக மேஷலக்கணக்காரர்கள் வருவீர்கள். பறந்து, அதாவது இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரராக செல்வந்தராக உங்களால் வர முடியும். அதே நேரத்துல சில விஷயங்களை மிகப்பெரிய அளவுல சாதுரியமா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. பயப்படவே மாட்டீங்க, பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம். இது உங்க லக்னத்துடைய பெரிய பலம், சாமர்த்தியசாலின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோபத்துல மிகப்பெரிய ஆள், பிடிக்கல நடக்கல அவன் யாரு என்னெல்லாம் பேச மாட்டோம், பேசிட்டு தான். ஆமா, அப்புறமா அணைக்கிறதுலயும் நீங்க தான் பெரிய ஆள். ஆனா பேச்ச பேசிடுங்க. நம்மளாம் திட்டுறதுக்கு சில பேர் யோசிப்பாங்க. மேஷ லக்கணக்காரவங்க உடனே திட்டிடுவாங்க, முடிச்சுட்டு தான் அடுத்தது. அதுதான் மேஷ லக்கணம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொன்னா ஒரு உண்மையா உண்மைக்கு சரியாக இருக்கக்கூடியவர்கள் மேஷ லக்கணக்காரர்கள். போய் பேசுறவங்களையும் பிடிக்காது, தப்பா பேசுறவங்களையும் பிடிக்காது, மற்றவங்களை தப்பா பேசுறவங்களையும் சுத்தமா பிடிக்காது. இதுதான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு நல்ல வல்லவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு பிராணிகள் மீதெல்லாம் எந்த அளவுக்கு விசுவாசமோ அந்த அளவுக்கு தான் வச்சுப்பீங்க. ஓவர் விஷயங்களுக்குள்ள போக மாட்டீங்க. இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு நெருப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நெருப்பு, ஏன்னா சின்ன வயசுலயே நெருப்பு சம்பந்தமா தழும்புகள் ஏதாவது ஏற்பட வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினெட்டு வயசுல காய்ச்சல்கள் ஏற்படுவதற்கும், இருபது வயசு, இருபத்தி மூணு வயசுல கெமிக்கல் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. காது சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், கால் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், காது காலு இது ரெண்டும் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஏற்படுவதற்கு மேஷலக்னக்காரர்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி சில பேருக்கு காலில் கருப்பா ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு கூட மேஷலக்னக்காரர்களுக்கு சான்சஸ் உண்டு. இந்த மேஷலக்னக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா எந்த விதத்திலையுமே சாப்பாடு விஷயத்துல கவனமா இருங்க. சாப்பாடு விஷயத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி வாகனங்கள்ல ஒரு தடவை விழுந்து எழுந்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதுலயும் நீங்க கவனமாக இருங்க. உங்களை வந்து ஜாதக ரீதியா எப்படின்னா பெரிய மரியாதைக்குரிய மனிதராக இந்த உலகம் போற்றப்படும். இந்த உலகத்துல நீங்க பிறந்தது பெரிய மரியாதைக்குரிய ம மனிதராக உங்களை கண்டிப்பாக கொண்டு வரும். பூமி சம்பந்தப்பட்ட யோகம் உடையவர்களாக மேஷலக்னக்காரர்கள் இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேஷலக்னக்காரர்களுக்கு தெளிந்த பார்வை ஏற்படும். ஒரு மனுஷனை சரியாக எடைப்படக்கூடிய மனிதர்களாக இருப்பீங்க. கடவுளுடைய அருளால இந்த லக்னக்காரர்கள் வாழ்வாங்கு அவங்களுடைய வாழ்க்கையில வாழ்வார்கள். அதாவது இந்த உலகத்தை விட்டே ஒரு காலம் போன பிறகும் அவங்கள பத்தி பேசுவாங்க. இதான் மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்தை இன்னும் கொஞ்சம் நம்ம சிறப்பா கொண்டு வரணும். இந்த லக்னத்துல பிறவங்க பிறந்தவங்களோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பா கொண்டு வரணும்னா முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சித்தர்களை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சித்தர்கள் மகரிஷிகளுடைய பேச்சுகளை கேளுங்க. முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய லக்னத்துல சுபகிரக பார்வை இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிங்க. கண்டிப்பா அந்த லக்னம் உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.